ஸோ வணக்கம் ப்ரோ. நம்ம அந்த தேர்தல் களம் குறித்து நிறைய பேசிகிட்டு இருக்கோம்.
வணக்கம் நந்தா.
அதில் தேர்தல் தேதி ஆரம்பிச்சிலிருந்து பரபரப்பாக இருக்குது. அந்த கூட்டணி குறித்து நம்ம பேசும்பொழுது இந்த பாமக அவங்க தான் அந்த கூட்டணியில் கடைசி நேரம் வரை ஒரு தாவல், இன்னொருத்தவங்க தேமுதிக. அதன்படி பாமக பாஜகவோடு இணைந்து விட்டது. இன்றைக்கி சேலமில் வந்து ஏறிட்டாங்க, மீட்டிங் முடிஞ்சு போச்சு. பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு குறிப்பாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஓபிஎஸ்ஸை கூப்பிடும்போது சொல்கிறாங்க, அதிமுக சார்பாக ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி வார்த்தை பயன்படுத்தப்பட்டதாக செய்திகளில் வந்துட்டுருக்கு.
ம்.
அப்போ இது வந்து இதை எப்படி எடுத்து, ஏன்னா நேற்றைய தினம் வந்து எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சது இந்த வழக்கு நாங்கள் வரும்பொழுது, நிரந்தரமாக ஓபிஎஸ்க்கு அதிமுக சின்னம் எல்லாத்தையும் பயன்படுத்த தடைன்னு முடிச்சிட்டாங்க.
ம்.
இபிஎஸ் தான் அதிமுகவோட ஒரே தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைய தினம் இப்படி சொல்கிறாங்க. இது என்ன ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கும்ல?
இல்ல, இதுல சொன்னது யாருன்னு பார்க்கணும் இல்லையா? KP Ramalingam, அவர் மாநில செயலாளர். அவர் தான் வந்து ஒவ்வொரு தலைவர்களையும் கூப்பிட்டு பேச வைக்கிறாரு. அப்ப அதிமுக சார்பாக ஓபிஎஸ் பேசுவார் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா அப்படி அவர் மட்டும் தனிப்பட்ட முறையில் சொல்லிட்டாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா பிரதமர் கலந்துக்கிற மேடை, அத்தனை தலைவர்களும் வரப்போறது, அந்த மினிட்ஸு எப்படி சொல்லணுன்றதெல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி தான் இருக்கணும். அப்படி பார்த்தோம்னா இது ஒரு பாஜகவினுடைய ஒரு பிளான் இல்லையா அப்படின்றது ஒரு பார்த்துக்கணும்.
அதுதான் இதுதான் திட்டவட்டமாக. இதுக்கப்புறம் எத்தனை நீதிமன்றம் தான் போகிறது? எல்லாரும் அவங்க திருப்ப சொல்லிட்டாங்க, பொதுக்குழு கூட்டி செயற்குழு கூட்டி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இவர் தான் எடப்பாடி சொன்னதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் அந்த அதிமுக சிம்பலை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் ஓபிஎஸ் ரொம்ப தீர்க்கமாக இருக்கார். இப்போ இவங்க சொன்ன வார்த்தையை வச்சு பார்த்தா இந்த தேர்தலை விடுங்க, தேர்தல் முடித்ததுக்கு பிறகு மீண்டும் கையில் எடுப்பாங்களா? ஒருவேளை ஆட்சிக்கு அவங்க வந்துட்டாங்கன்னா bjp?
நிச்சயமா, நிச்சயமா எடுப்பாங்க. நிச்சயமா. ஏன்னா இது வந்து சின்னம் மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை இந்த பக்கம் கொண்டு வர்றதுக்கு, அதிமுகவில் இருக்கக்கூடிய வாக்குகளை கொண்டு வர்றதுக்கு முயற்சிப்பாங்க. ஆனா எடப்பாடி அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாரான்றது வந்து சந்தேகம் நமக்கு. மற்ற தலைவர், மற்ற முக்கியமான நபர்கள் சொல்லக்கூடியது, மூத்த அரசியல் பார்வையாளர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இவ்வளவு அழுத்தத்திலையும் தாண்டி எடப்பாடி நிற்கிறாருன்னா அவர்கிட்ட ஒரு ஸ்டஃபன் இருக்கு, ஒரு விஷன் இருக்கு.
ஆமாம்மா இருக்கு.
அதனால அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியுமான்ற சந்தேகம். ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு இந்த எண்ணம் இருக்கு. தேர்தல் முடிஞ்சு ஒரு வேளை மேலே மூன்றாவது முறையாக மோடி வந்தார்னா இந்த விஷயங்களை செய்வாங்க.
இப்போ நீங்கள்
நீங்கள் கோர்ட் விஷயம் சொன்னீங்க இல்லையா, அந்த கோர்ட் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இடைக்கால தடை இருந்தது.
ஆமாம்,
ஓபிஎஸ் வந்து அந்த வழக்கு போகுது, வழக்கு போகும்போது இடைக்கால தடை விதிச்சிடுறாங்க. கட்சி சின்னம் இதெல்லாம் பயன்படுத்த முடியாதுன்னு. விசாரணை முடிஞ்சு இன்னைக்கு தீர்ப்பில் வந்து முழுமையாக தடைன்றது வந்திருக்கு. அது உச்ச நீதிமன்றம் போகணும். ஏன்னா உரிமையியல் வழக்கில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்றதை பொறுத்தது இருக்குது. இது எல்லாமே இதுக்கப்புறம் தேர்தலுக்கு அப்புறம் தான். இன்னைக்கு நிலவரத்துக்கு அதிமுக வந்து அவங்களுடைய சின்னம் என்பது இந்த தேர்தலில் போட்டியிட போகிறது இரட்டலை தான்றது உறுதி தான்.
இப்போ அதே தான். இப்போ நம்ம சொல்லும்போது கூட நமக்கு இப்போ நான் வியூகத்தில் சொல்கிறேன், இப்போ பாமக போயிட்டாங்க, தேமுதிகவும் ஆல்மோஸ்ட் வந்து பாஜகவோட போகிற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படின்னா 40 தொகுதிகளிலுமே அதிமுக சிம்பிள்லே நிற்போம்.
ம். ம்.
இப்போ நம்மளுடைய பெரும்பான்மை அப்படிங்கிறது, ஐ மீன் எடப்பாடி வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக 40 தொகுதியிலும் நிற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு. இதை நீங்கள் எப்படி நம்புறீங்களா? நிற்பாங்களா?
நிற்பாங்க, நிச்சயம் நிற்பாங்க. இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட இருக்கிறது எஸ்டிபிஐ தான், புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ.
புரட்சி பாரதம், எஸ்டிபிஐ, மற்ற மற்ற சின்ன சின்ன அணியினர் இருக்கு.
இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்துருக்குது அதிமுகவினுடைய இரட்டை சிம்பிள். அதில் நிற்கிறது தான் அவங்களுக்கு வந்து அந்த வாக்கு வங்கியை தரும்.
இன்னும் அதுதான் ஒரு முகமா இருக்குன்ற பொழுது ஏற்கனவே சேர்த்துட்டு நிற்பாங்க. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அவங்க நின்னாங்க ஒரு தடவை. நீங்க பார்த்தீங்கன்னா சின்ன கட்சிகளை சேர்த்து 234லையும் வந்து இதை வச்சு போட்டிட்டாங்க, இரட்டலை சின்னத்திலேயே போட்டிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ வந்து கருணாசு, தமிமுன் அன்சாரி, கொங்கு தனியரசு இவங்க 3 பேரும் வந்து இருந்தாங்க. அவங்க 3 பேருக்கும் ரெட்டலை சின்னம் தான் கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. திருவாடானையில் இவரை நாகப்பட்டினம் இந்த மாதிரி சில தொகுதிகளில் வந்து மட்டும் சின்ன கட்சியை வச்சுக்கிட்டு போட்டிட்டாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற கேள்வி வந்து எடப்பாடியும் அதை முயற்சிக்கிறாரு, பார்ப்போம். அவர் கூட்டணி அமையாதது ஒன்றா இருந்தாலும், ஏன்னா என்ன விலை கொடுத்தாலும் கூப்பிடுறதுக்கு உகந்த ஆள்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 2019 ஆட்சி கவிழக்கூடிய சூழ்நிலை 21 பேர் வந்து போயிட்டாங்க.
ம்.
போன பொழுது பாமகவை வேற கூட்டணிக்கு போக விடாம உள்ள தக்க வச்சு ஜெயிக்கிறதுக்கு தேவையான தொகுதிகளை எடுத்து நிலைநிறுத்தினாங்க. இன்னைக்கு அவங்க விட்டுருக்காங்கன்னா 2 பார்வை இருக்கு. ஒன்று வந்து அவங்க பிடிவாதமா வந்து பாஜகவோட போயிட்டாங்களா, இல்ல
இல்லை, பாமக தான் பிடிவாதமாக போயிருக்காங்க அப்படிதான்.
போயிருக்காங்க. அதான் அதிமுகவும் வந்து ஒரு அளவுக்கு மேல நெகோசியேஷன் போகலன்னும் பார்க்கலாம் இல்லையா?
சரி, ஏன்னா
நீங்க என்ன விலை கொடுத்தேன்னா நான் பாமக கூப்பிட வேண்டிய அவசியம் இருக்கா?
நீங்கள் என்ன விலை கொடுத்தாலும் இப்போ அவங்க சைட்லேருந்து என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு தெரியணும்ல.
ஆ.
பாஜக தரப்புலேருந்து பாமகவுக்கு என்ன கொடுக்கப்பட்டதுன்னு என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியணும்ல. இப்போ மிஞ்சி போனால் இப்போ ஏடிஎம்கே வந்து நெக்ஸ்ட் அலைன்ஸ் இப்போ பாமக எடுத்திருக்கிறது வந்து 2026 தேர்தலை முன்ன மைண்டில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதிமுகவோட வந்திருப்பாங்க. ஆனால் அவர்கள் அதை நோக்கி இல்லை, அப்படி தானே எடுத்துக்க முடியும். அதுலேயுமே அப்பாவுக்கும் மகனுக்கும் நிறைய முரண்பாடு வந்தாலும் செய்திகள் வந்தது. எந்த அளவுக்கு நமக்கு உண்மைன்னு தெரில.
இல்ல அது உண்மைதான். அனைத்து மூத்த ஊடகவியலாளர்கள் பதிவு செய்கிறாங்க இல்லையா, மிக நெருக்கமாக இருந்தவங்களே பதிவு செய்கிறாங்க. அவருக்கு வந்து அதிமுக கூட போகலாம். அந்த
சரி, இப்போ இந்த பாமக பாஜக அலைன்ஸ் இருக்குல்ல, இப்போ அதில் இப்போ பாஜகவோட அலைன்ஸ் போனதுனால இந்த எதிர்ப்பு அலை ஒரு சில வாக்குகள் வரும். அந்த வாக்குகள்லாம் திமுகவிற்கு செல்லும்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை 2 பக்கமே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து அங்கே CV சண்முகமும் KP முனுசாமி ரொம்ப முக்கியமான ஆட்கள் அந்த சமூகத்தில், ஓகேங்களா?
ஆமாம்
அவங்க தான் தொடர்ச்சியாக பாமக உள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணாங்கன்றது தெரியும். மயிலம் சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து பலர் இன்னும் கூட அதிமுகவோட அவங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த கட்சி நிர்வாகிகளே கூட கூட இருக்கிறதும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஒருவேளை இவங்க வந்து பாஜகவோட இவங்க போகிறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய 2 முக்கியமான விஷயம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு பாஜக எதிர்ப்பு.
ஆமாம்,
அவங்களுடைய அப்படி பார்த்தா 10.5% இடஒதுக்கீடு கிடைக்காது.
கிடைக்கும்.
இந்த ஆங்கிள் யாராவது இது பண்ணாங்கன்னா அவங்க எங்கே போவாங்கன்னா அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பகுதி திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் ஐயா ராமதாஸ் எடுக்கிற முடிவு சரியாக தான் இருக்குன்னு நம்பக்கூடியவர்கள் பாமகவுக்கு வாக்களிப்பாங்க.
அவர்களின் பக்கமே நிற்பாங்க. அப்படிங்கும்போது ஒருவேளை இந்த எதிர்ப்பு வாக்குகள் திரும்புது அப்படின்னா ஒரு சில தொகுதிகளில் அந்த வெற்றி வாய்ப்பு தொகுதிகள் வந்து இழுபறியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பார்ப்போம் இந்த வாக்குகள் எங்கிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ திமுக ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கேண்டிடேட்டே ஆல்மோஸ்ட் ஃபைனல். திமுகவில் மட்டும்தான், மற்றபடி கூட்டணி கட்சிகள்லாம் யார் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, யார் யார் நிற்க போகிறான்ட்டு. ஆனால் அதிமுக தரப்பில் அப்படியே இருக்காங்க. எப்போ வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது அவங்க தான் அடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான தேதி இது பண்ணிட்டாரு. திருச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறாரு.
இப்போ எப்படின்னு ஓரிரு 2 நாட்களில் வந்துருமா?
ஆமாம்.
அவருமே இந்த முறை அந்த தேர்தல் பத்திரம் கூட அந்த செய்திகள் வந்து ரொம்ப பொய்த்து போயிடுச்சு. இப்போ நிறைய வந்தது. இப்போ எடப்பாடி கூட இங்கே ஸ்டேட் லெவலில் ஆர்கியூ பண்ணுறாரு. இப்போ 450 கோடி கிட்ட 409 கோடியை ஃபியூச்சர் கேமிங்ஸ் அப்படிங்கிறதுல வாங்கியிருக்கீங்க. நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் ஆன்லைன் சுதாரத்தை ரத்து பண்ணோம். ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது லாட்ரி சீட்டை ரத்து பண்ணாங்க. அவர் எம்ஜிஆர் இருக்கும்போதெல்லாம் வச்சு பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போகிறாரு. ஆனால் அந்த தேர்தல் பத்திரங்கள் ஒட்டுமொத்தமாக நம்ம பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாக மாறும்னு நினச்சிருந்தோம். அப்படியே கொஞ்சம் நீர்த்து போயிடுச்சோங்கிற ஒரு கேள்வியுமே இருக்குல்ல.
இல்லை, அதோட வழக்கு இன்னைக்கு வருது. அந்த குறிப்பிட்ட அந்த எண்ணை மட்டும் கொடுக்கணும், அந்த தேர்தல் பத்திரத்துக்கான யூனிக் என்ன கொடுக்கணும்னா அது வந்தால் ஓரளவு எடுபடும், ரிஃப்ளெக்ட் ஆகும்.
இல்லை அது ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா தேர்தலில்?
ஆனால் பெரிய லெவலில் எடுபடாதுன்னு நீங்கள் சொன்ன கருத்து உடன்பாடு தான்.
ஆ
ஏன்னா எல்லாருமே வாங்கியிருக்குன்றா தெரியுது.
ஆ
இப்போ திமுக மேலேயே நேற்று ஒரு எடப்பாடி பழனிசாமி தான் குற்றச்சாட்டு வச்சிட்டாரு, நீங்களும் தான் வாங்கியிருக்கீங்க, எதுக்கு லாட்டரி சீட் வித்தவங்ககிட்ட வாங்கியிருக்கீங்கன்னு கேள்வி வைக்கிறாரு.
ம் ஆமாம். இப்போ நம்ம சென்ட்ரல் லெவலில் பார்க்கும்போது இப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் 500 கோடி இது வாங்கியிருக்கீங்க, நாங்கள் 18 இதில் இருக்கோம், நாங்கள் வாங்கியிருக்கோங்கிற மாதிரி அதை ஒரு நார்மலைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா?
இதை வந்து இப்போ எடப்பாடி தான் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ட்விட்டரில் போட்டிருக்காரு இல்லையா, குலுக்கல் சீட்டு முறையை எம்ஜிஆர் தடை பண்ணாங்க, லாட்டரி சீட்டை ஜெயலலிதா அவங்க தடை பண்ணாங்க, ஆன்லைனை வந்து நான் இருக்கும்போது தடை பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இதை பேசுகிறாரு.
ம் ம் ஆமாம்மா. அது ஆன்லைன் நீங்கள் வந்து பண்ணலங்கிற மாதிரி எடுத்து
அவருக்கு ஏன்னா இங்கே வந்து அவங்க வாங்கினது தான் மிக குறைவு, 8 கோடியோ 6 கோடியோ ஏதோ வாங்கியிருக்காங்க.
அப்படியா?
மற்ற எல்லா கட்சியும் வந்து தேர்தல் பத்திரம் மூலியமாக வந்து நூற்றுக்கணக்கான கோடிகள் தான் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்படின்னு இருக்கப்போ அவர் அதை மட்டும் எடுத்து பேசியிருக்கிறாரு. மற்ற விஷயங்கள் என்ன எதிரொலிக்க போகுது, இன்னைக்கு மோடி வந்த மீட்டிங்கை பொறுத்து எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்றது விஷயமா இருக்கு.
ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மோடி வந்து பாஜக பாமக கூட்டணி, தேமுதிக வர வாய்ப்பு இருக்குது, ஓபிஎஸ் உள்ளே இருக்கார், இவர் ஏசி சண்முகம் இருக்காங்க, அடுத்து ஜான் பாண்டி, இப்படி எல்லாருமே இருந்தாலும் தொகுதி பங்கீடு இருக்குல்ல. இப்போ வரைக்கும் பாஜக சைட்லேருந்து யார் இப்போ தமிழிசை வேற வந்து தென் சென்னையில் போட்டியிடுவாங்க இருக்காங்க, பாண்டிச்சேரிங்கிறாங்க. என்ன எல்லா தொகுதியிலையும் பேர் அடிபடுது.
தூத்துக்குடியும் அதை விட்டீங்க.
அந்த இன்னும் இப்போ தொகுதி யார் யார் நிற்க போகிறாங்கிறது தெரியல, வரும் நாட்களில் தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் விசிகா சார்பாக இவங்க அனௌன்ஸ்.
மறு நாட்கள் இல்லை, ஓரிரு நாட்கள் தான், அவ்வளோதான்.
ஆமாம், ஒரு
அவர் எடப்பாடி வந்து தேர்தல் பிரச்சார திட்டம் அறிவிச்சிட்டாருனாவே முடிய போகணும்னா அவங்க கேட்டது கடைசியாக தேமுதிக நீங்கள் உறுதி பண்ணுங்கன்ற நாளை எதிர்பார்க்கலாம்.
இப்போ நாளை எதிர்பார்க்கலாம். நாளை எதிர்பார்க்கலாம். யார் சரி, ஓகே, நம்ம நாளைய தினம் சந்திப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல்லாம் அப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஏதாவது முக்கியமான அப்டேட்ஸ் வரும்போது நம்ம சந்திப்போம். இதுவும் இந்த சேலத்தில் இன்றைக்கி நடந்த கூட்டத்திலிருந்து இன்னும் அடுத்தடுத்த செய்திகள் என்னவா மாறப்போகுது, அது எந்த அளவுக்கு தமிழக அரசியலில் எதிரொலிக்குங்கிறது தான் நம்ம பார்க்கணும். பார்ப்போம் பிரதர். நன்றி.
நன்றி நன்றி.